Hi friends, this is your Arul. சரி வாங்க, நாம இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்களா, எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலை பற்றி தாங்க பேச போகிறோம். என்னடா நம்மன்னு சொல்லிட்டு இழுக்கிறானேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். மறுபடியும் நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் ரொமான்டிக் மூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆமாங்க, இதனால் எலியும் பூனையுமா இருந்தவங்க இப்போ கொஞ்சம் ரொமான்டிக் மூடில் போயிட்டாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? அது ஒன்றுங்களா, சிம்பிள் மேட்டர் தாங்க. நண்பா வெண்பா குட்டிக்கு ப்ராஜெக்ட் விஷயமா ஏதோ எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம மல்லி விஜயை கூப்பிட, விஜய் மேலே ஏற, அங்கேருந்து ஸ்லிப்பாக ரெண்டு பேரும் மேலே ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழ, இப்படி தாங்க ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கு. எப்படியாங்க அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அப்படியே பார்த்த மாதிரியே ஒரு ஒரு நிமிஷத்துக்குங்க ஹோல்ட் பண்ணிக்கிறாங்க. அப்படியே ஹோல்டிங்லேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் நார்மல் போகுதுங்க. அதுக்கப்புறம் ஏன் கண்ணு தெரியலையா, மேலே விழுந்துட்டீங்களா அவங்க பாசமாக கேட்க, இவங்களும் இல்லை ஸ்லிப்பாக விழுந்துட்டேன்னு பாசமாக சொல்ல, அப்படியே ஒரே என்டர்டைன்மெண்ட்டாக போயிட்டு இருக்குங்க. இது தெரியாமல் நம்ம ரஞ்சிதா வெளியே உட்காந்துட்டு பிரியாணி செஞ்சுட்டு இருக்கா. வெஜிடபிள் பிரியாணி யாருக்குன்னு பார்த்தா நம்ம நம்ம விஜய்க்கு. ஆனால் உள்ள இங்கே ஒரு பிரியாணியே போயிட்டு இருக்குன்ற விஷயம் நம்ம வெண்பாவுக்கு ரஞ்சிதா இது தெரியாமல் அந்த மக்கு சாம்பிராணி அங்கே பிரியாணி பண்ணிட்டு இருக்கு. சரி என்னங்க பண்ணுறது, ரஞ்சிதாவுக்கு அவ்வளோதான் அறிவு. பிரியாணி செஞ்சு முடிக்கிச்சு, வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு முடிக்கிட்டோம். உள்ள ஒரு மட்டன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குன்னு அவளுக்கு தெரியல பாவம். சரி விடுங்க, எப்படியாங்க ஒரு வழியாக நம்ம விஜயும் மல்லியும் ஒன்று சேர போகிறாங்க. இப்படியே இருந்தால் சந்தோஷம் தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம வெண்பா குட்டி திடீர்னு உள்ளே ஓடி வரா. என்ன நடக்குது இங்கே அப்படின்னு கேட்கவும் விஜய் ஒதுங்கி போறாரு. மல்லியோ இல்லை இது கீழே விழுந்துச்சு எடுக்க வந்தோம் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் நம்ம வெண்பாவா இல்லை நான் பார்த்துட்டு அப்படின்னு சொல்ல மல்லிக்கு வெக்கத்தை பார்க்கணுமே. மல்லிக்கு வெக்கம், இதை கேட்டு எனக்கு துக்கம். ஏன்னு கேட்குறீங்களா? எனக்கு பிடிச்ச என்னோட ஃபேவரட் சீரியல் ஆக்டர் மல்லி இன்னொருத்தங்க கூட கமிட்டடாக இருக்கும்போது லைட்டாக பார்த்தா வயிறு எரியுதுங்க. என்ன பண்ணுறது, நானும் ஒரு பையன் தானே, எனக்கு வயிற்றுச்சல்லாம் இருக்க தானே செய்யும். சரி அதை விடுங்க, எப்படியாங்க அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் சந்தோஷம்தான். இதுக்கப்புறம் தான் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நம்ம ரஞ்சிதம் பிரியாணி செஞ்சிருவாங்களா மாட்டாங்களா, அதை நம்ம போயிட்டு விஜய் சாப்பிடுவாரா மாட்டாரா அப்படின்றத பற்றி அடுத்த எபிசோடில் பேசுவோம். அது இப்போதைக்கு வேண்டாம். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஆளுங்க எல்லாரும் சேர்ந்துட்டு மல்லியோட வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு அடேய் வெளியே வாடா மானங்கெட்டவனே ரோசங்கெட்டவனே அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கூப்பிட, இங்கே யாரா இருக்கா மானங்கெட்டவன் ரோசங்கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு, மானங்கெட்டவன் ரோசங்கெட்டவன் யாரான்னு தேடிட்டு இருக்க பா சொல்லதான் தெரியுது, அந்த ரோசங்கெட்டவன் இங்கே தான் படுத்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் அங்கேயும் கட்டலில் படுத்துட்டு இருக்கான் ரோசங்கெட்டவன் மல்லியோட அண்ணன். அவன் உடனே எழுந்து என்னாச்சோ ஏதாச்சோன்னு வந்து பார்க்குறான் அப்படின்னு சொல்லணும் எனக்கும் ஆசை தாங்க. ஆனால் அவர் உக்காந்துட்டு இருக்காரு. உட்காந்து இந்த சேரை விட்டு புஷ்ஷுன்னு எழுந்து நிற்கிறாரு. நின்ற உடனே ஊர்ல ஜனங்கள்லாம் சேர்ந்துட்டு வந்துட்டு, ஏன்டா அவன் சென்னையில் போயிட்டு உன் தங்கச்சி நல்ல இடத்துல வேலை செய்யறா, நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறான்னு சொன்னா, ஆனால் இன்னொருத்த வசதியான ஒருத்தன் போய் வப்பாட்டியா இருக்கான்னு சொல்லவே இல்லைடா. எங்க ஊர் மானத்தை கெடுத்துட்டு அவன் குடும்பம் என்ன குடும்பம், மானங்கெட்ட குடும்பம், கேவலமான அசிங்கமான கண்ட கருமாந்திரமான குடும்பம் அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்துறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம மல்லியோட அண்ணன் அப்படியே நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு, ஐயோ இல்லைங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்றதை கேளுங்க, நம்புங்க, நீங்க தப்பு தப்பா பேசுறீங்க, இப்படிலாம் ஒரு விஷயமே இல்லை, நான் சொல்றதை காது கொடுத்து கேளுங்கன்னு சொல்லவும் அதை கேட்க மாட்டாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது என்னாச்சுன்னு அடுத்த எபிசோட்ல போடுறேன். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, டிங் டிங் பெல்ல தட்டிட்டு போயிடுங்க. Tata, see you, bye.